அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். கேளுங்கள் கிடைக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. அதே மாதிரி தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க, நான் போராட விட்டாலும் இறக்கத்தான் போகிறேன், ஆனால் போராடினால் ஏதோ பிழைக்கத்திற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு ஒரு வசனம் சொன்னதா அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்லுவாரு. அது மாதிரிதான் இன்னைக்கு, அதாவது நம்ம நெல்லையில பணக்குடியை சேர்ந்த மாணவர், 13 வயது மதிக்கத்தக்க மாணவர் வந்து சபரிராஜன் அப்படின்ற இளைஞரால நேற்று 5ஆம் தேதி வெட்டியிருக்காங்க. 3 நாள் ஆஸ்பத்திரியில இருந்து நேற்று 8ஆம் தேதி இறந்து போயிட்டாப்புல. அது போத விவகாரம். அப்புறம் வானவில் குறிப்பு, இந்த என்ன சொல்றது, இந்த ஆண் ஆண் காதலிக்கு இந்த மாதிரி வானவில் குறிப்பு அவன் வந்திருக்கான், இவர் மாட்டேன்னு சொல்லி வெட்டி கொண்டிருக்கான் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. அப்புறம் நிறைய பேர் அவங்க என்ன சமூகம் அப்படின்னு கேட்டாங்க. நேற்று காணொலி நிறைய நண்பர்கள் வந்து பதிவிட்டிருந்தாங்க. அதாவதுங்க, நம்ம இந்த தலித்தியவாதிகளுக்கு இருக்கக்கூடிய மீடியா வெளிச்சம் அவங்க இருக்கிற அந்த ஜாதிய பாசம் நம்மளுக்கு இல்லைங்க. நம்ம நிறைய பேர் விசாரிச்சாங்க, அது தெரியல. ஏன்னா மீடியால யாரும் போடல, எதுவும் தெரியல. இதே மீடியா வந்து ஒரு மீடியாக்காரங்க வந்து ஒரு தலித்தியவாதி வெட்டப்பட்டா உடனே அது ஜாதி மதம் கொண்டு என்ன எவன் வெட்டினா எவன் போட்டுருவாங்க எல்லாம் தெரியும். இதை நம்ம கண்டுபிடிக்க முடியல. இப்படி போயிருச்சுன்னு வச்சுங்களேன். இப்ப நம்ம நேத்தா வந்து காணொலி போட்டிருந்தோம். ஏங்க இதே வந்து ஒரு சின்னத்துறை நடக்கும்போது எவ்வளவு பேர் வந்து பொங்குனீங்க, இங்க உள்ள மீடியாக்கள் அரசியல்வாதிகள் எல்லாம் இதே ஒரு பட்டியல் சமூக மக்களுக்குன்னா பொங்கு பொங்குன்னு பொங்குறீங்க. அதே பட்டியல் சமூகம் அல்லாத சில நண்பர்கள் வந்து இதையும் கேட்டாங்க, நீங்க பட்டியல் சமூகம் நீங்க இன்னைக்கு அரசியல் சொல்லா தலித் பட்டியல் அப்ப சமூகம்னா யாரை குறிக்குதோ அந்த சொல்லுக்காண்டி சொல்றேன், சரிங்களா? இப்போ பட்டியல் சமூகத்துக்குன்னா பொங்குறீங்க, இதே பட்டியல் சமூகம் அல்லாத மக்கள்லாம் பொங்க மாட்டீங்க, நீங்க எப்படி ஒரு கையில ஒரு கண்ணுல வெண்ணெய் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வச்சு பார்க்காதீங்க அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். லட்சுமணன் இறந்ததுக்கு அப்புறம் அங்க பிஎம்டி சார்பா போயிட்டு ஆனா இசக்கிராஜா மற்றும் அவர்கள் நிர்வாகிகள் எல்லாம் போய் உள்ளிருப்பு காத்திருப்பு உள்ளிருப்பு போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. அவருக்கு நீதி வேண்டாம், அவங்க குடும்பத்துல அரசு ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுங்க, இந்த மாதிரி சில கோரிக்கைகளை வச்சு காத்திருப்பு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. இப்ப டிஎம்கே சேர்ந்த ஐயா சபாநாயகர் இருக்கக்கூடிய அப்பா அவர்கள் வந்து அங்க பேசி, அதாவது நாங்க நீங்க சொன்ன கோரிக்கையெல்லாம் நாங்க நிறைவேற்றினோம் நீங்க அப்படின்னு சொல்லி இப்ப நீங்க அந்த பையனுடைய பாடியை வாங்குங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்க. அதுதான் இங்க உள்ள அரசியல் எப்படி இருக்குன்னா, மற்ற சமூக மக்கள்லாம் ஏதாச்சும் ஒரு பாதிப்பு, அதாவது சோகால்ட் இங்க சொல்லக்கூடிய தலித் அண்ட் பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அரசியல் முன் வந்து உடனே நிதி உதவி அறிவிப்பாங்க, உடனே அங்க உள்ள அவங்க கட்சி சார்பாக ஆளு போவாங்க, மீடியா வரும், அது இதுன்னு எல்லா டிராமாவும் நடக்கும். ஆனா நம்மளுக்கு நம்ம வந்து போராடினா தான் நம்மளுக்கு நீதியே கிடைக்கும். இதே நம்ம ராம்பிரகாஷ், மேலூர் ராம்பிரகாஷ் கொலை வழக்கும் இதே நம்ம போராடினதுக்கு அப்புறம் தான் நியூஸ் பேப்பர்ல செய்தியா வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் ஆக்ஷனே எடுத்தாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து நம்ம இப்போ போராடினதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வந்து நியூஸ் பேப்பர் எல்லாம் போட்டிருக்காங்க, அரசியல்வாதி வந்திருக்காங்க. இப்ப எல்லா நேற்று கூட சில நண்பர்கள் என்ன கேட்கறாங்க, நீங்க என்னப்பா இவர் அண்ணன் இசக்கிராஜா தேவர் வந்து அவர் ஜாதி வெறியர், ஜாதியை தூக்கி ஜாதியை துவேஷம் பேசக்கூடியவர், நீங்க அவரை போய் நான் ஆதரிச்செல்லாம் பேசலைங்க, நடக்கிற விஷயத்த சொல்றேன். இப்ப நீங்க இப்படி யோசிங்களே, இப்ப நான் இசக்கிராஜான்ற ஒருத்தர் இல்ல, பிஎம்டி மீடியான்னு ஒருத்தர் இல்ல, இப்ப அங்க போய் யாரு போராட்டம் பண்ணிருப்பா? இவர் போராட்டத்துக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது யார்? இப்படி யோசிங்களே. இப்ப ஒரு நாங்குநேரி சின்னத்துறைக்கு வந்த மாதிரி அல்லது கவின் கொலைக்கு ஆளு வந்த மாதிரி மீடியாக்கள் அரசியல்வாதிகள்லாம் வந்த மாதிரி இவர் கொலைக்கும் மீடியாக்கள் அரசியல்வாதிகள் வந்திருந்தா இசக்கிராஜாவுக்கு அங்க வேலை இல்லாம போயிருக்குமே. அவர் அரசியல் பண்ணதுக்கு வாய்ப்பு இல்லாம நீங்களே தடுத்துருக்கலாம். இப்ப அவர் அரசியல் பண்ணதுக்கு அவரை வந்து ஒரு ஹீரோவை ப்ரொமோட் பண்ணதுக்கு யாரு வாய்ப்பு கொடுத்தா? இங்குள்ள அரசியல்வாதிகள், இங்குள்ள மீடியாக்கள் தான். சரிங்களா? அதனால அவர் மேல நம்ம தப்பு சொல்ல முடியாது. யாரும் வராத பட்சத்துக்கு அவர் போயிருக்காரு. அப்ப நீங்க அவரை பாராட்டத்தான் வேணுமே தவிர அவர் மேல ஜாதி முத்திரை குத்தி அவரை இது பண்ண வேணாம். ஏன்னா இங்க வந்து அப்படித்தானே இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இதே அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து அவர் சமூக மக்களுடைய வழிகளை பேசும்போது, அவங்க சமூக மக்களுடைய வழிகளை குரல் கொடுக்கும் போது அவர் புரட்சியாளர்னு சொல்றீங்க. இதே ரஞ்சித் அண்ணன் வந்து அவரு சாதியை வச்சு படம் எடுக்கிறாரு, அவங்க சமூக மக்களுக்காண்டி குரல் கொடுக்கும் போது புரட்சியாளர்னு சொல்றீங்க. அதே வந்து மோகன்ஜியோ அல்லது நம்ம இசக்கிராஜா தேவரோ இன்னும் பிற யாராச்சும் அவங்க சமூகத்துக்காண்டி குரல் கொடுத்தா அவங்களை ஜாதி வெறியர்னு சொல்றீங்க. இதுல இப்படி யோசிங்களேன். இப்ப நான் வந்து எல்லாரும் மீடியா வரல அரசியல் வரல அப்படின்னு சொல்றத விட முக்குலத்தோர்ல எவ்வளவு எம்எல்ஏ இருக்காங்க, எவ்வளவு எம்பி இருக்காங்க, ஏன் அவங்க எல்லாம் குரல் கொடுக்கல கொஞ்சம் யோசனை பாருங்க. ஏன்னா இங்க ஒரு அப்படிப்பட்ட அவங்க குரல் கொடுக்க நினைச்சாலும் குரல் கொடுக்க முடியல. ஏன்னா இங்க அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதாவது பட்டியல் சமூக மக்கள் ஒரு பாதிப்பு அடைகிறாரு அப்படின்னா அவருக்கு குரல் கொடுத்தா கட்சிகள் வந்து தனக்கு தம் மீது வந்து எந்த ஒரு கரையும் படியாது. அது தமிழ் தேசியமோ தேசியமோ திராவிடமோ ஏதோ ஒரு கட்சி நம்மளுக்கு வந்து ஒரு பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்படும் போது குரல் கொடுத்தா நம்ம எல்லாம் சேஃப். ஏன்னா ஓகே குரல் கொடுத்துட்டாங்க. இந்த ஓபிசி மக்கள் வந்து அவங்களுக்கு ஜாதி வரி நான் பாக்குறது இல்லை. ஆனா இந்த மாதிரி ஒரு இடைநிலை சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் பாதிக்கப்படும் போது ஒரு வன்னியரோ ஒரு தேவரோ கவுண்டரோ யாரோ பாதிக்கப்படும் போது குரல் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேல உடனே ஜாதி முத்திரை குத்திடுறது. இது வந்து திராவிடத்தால வந்து தொடர்ந்து நடத்தப்பட்டிருக்கனாலதான் யாருமே குரல் கொடுக்க பயப்படுறாங்க. நான் என்ன சொல்றேன், இப்ப கவின் கொலை நடந்துச்சுன்னா சுர்ஜித் பண்ண தப்புனா சுர்ஜித் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லுங்க. அதே இங்க வந்து ஒரு லட்சுமணனுக்கு வந்து பாதிப்பு நடந்திருக்கு, சபரிதாசன் பண்ண தப்புனா சபரிதாசன் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லுங்க. அந்த மாதிரி ஒரு நிலையான நிலைப்பாடுல நின்று இங்க உள்ள அரசியல்வாதி என்னைக்கு பேசுறீங்களோ அப்ப வந்து இங்க உள்ள ஜாதி சங்கங்களுக்கு வேலை இருக்காது. நீங்க வந்து ஒரு உளவியலுக்கு பயந்து ஐயோ இந்த விஷயத்துக்கு குரல் கொடுத்தா நம்மளை ஜாதி வெறின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு நீங்க பயந்துகிட்டு இருக்கனாலதான் இது போன்ற சிக்கல்கள் இது போன்ற பிரச்சனைகள் வருது. சரிங்களா? அதுதான் காரணம். இங்க எல்லாருமே பயப்படுறாங்க, எல்லாத்துக்கும் மனசுக்குள்ள இருந்து தெரியுது. இதே வந்து இப்ப தொடர்ந்து இந்த பெண்கள் வந்து ஒருதலை காதலால பாதிக்கப்படுறாங்க, யாருமே குரல் கொடுக்க மாட்டீங்க. ஆனா ஆணவ கொலையை பத்தி பேசுறீங்க, அதுவும் ஒரு ஆணவ கொலை தான், அதை பத்தியும் பேச மாட்டீங்க. இந்த மாதிரி நீங்க சில விஷயங்களை தவிர்த்து போறனாலதான் இந்த சமூகத்துல வந்து நிறைய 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 போராளிகள் வர வேண்டிய ஒரு சூழல் நீங்க தான் உருவாக்கி கொடுக்குறீங்க. ஏன்னா நாம் எதை செய்ய வேண்டும் எதை செய்ய வேண்டும் என்பதை காலமே தீர்மானிக்கிறது அப்படின்ற அப்படித்தான் இங்க நிறைய போராளிகள் வந்துகிட்டு இருக்காங்க. என்னோட காணொலிகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.